வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், TIMES OF INDIA பத்திரிகை இருக்காங்களே, அவங்க ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணி பாஜக திமுக கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணுறாங்க. அப்படி என்ன ரிப்போர்ட்டு? முதல்ல இந்த ரிப்போர்ட்டுக்கான சோர்ஸ் என்ன தெரியுமா? Ministry of Social Justice and Empowerment Department. Ministry of Social Justice and Empowerment Department வந்து இந்த ரிப்போர்ட், இந்த டேட்டாஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை TIMES OF INDIA வந்து வெளியிட்டிருக்காங்க, ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்ன தெரியுமா? இந்தியாவிலேயே கடந்த ஆறு வருடங்களில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்தியா முழுவதும் நடந்த மலக்குழி மரணங்கள் இருக்குது பார்த்தீங்களா? செப்டிக் டேங்கை வந்து க்ளீன் பண்ணும்போது விஷவாயு தாக்கி நிறைய பேர் வந்து இறந்து போகிறாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி மலக்குழி மரணங்கள் அப்படின்னு அதை நம்ம சொல்லுவோம். இந்தியா முழுவதும் கடந்த ஆறு வருடங்களில் எவ்வளவு மலக்குழி மரணங்கள் நடந்திருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. டோட்டலாக நானூற்றி பத்தொம்போது பேர் இறந்து போயிருக்காங்க கடந்த ஆறு வருடங்களில் இந்தியா முழுவதும். மாநில வாரியாக எந்தெந்த மாநிலத்தில் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு தான் மலக்குழி மரணங்களில் நம்பர் ஒன்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உயிரிழப்புல நம்பர் ஒன்ல இருக்கு அப்படின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய அந்த ரிப்போர்ட்ல தெரிய வந்திருக்கு. அறுபத்தி ஏழு பேர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் எடுக்கப்பட்ட டேட்டா படி அறுபத்தி ஏழு பேர் தமிழகத்தில் இறந்து போயிருக்காங்க மலக்குழி மரணங்கள்ல. தமிழ்நாடு ஃபர்ஸ்ட். லோயஸ்ட் எங்க பார்த்தீங்கன்னா கோவா. கோவா மற்றும் உத்தரகாண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஒன்று தான், ஒரு பேர் தான் கடந்த ஆறு வருடங்கள்ல இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கு. அப்போ தமிழ்நாடுல அறுபத்தி ஏழு பேர், கோவா உத்தரகாண்டில் ஒன்று ஒன்று, டோட்டலாக நான் சொன்ன மாதிரி நானூற்றி பத்தொம்போது இந்தியா ஃபுல்லாக. இதை Ministry of Social Justice and Empowerment Department வந்து இந்த டேட்டாவை வெளியிட்டிருக்காங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்னா, ஸோ இதை இந்த டேட்டா இந்த ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணி பாஜக திமுக கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணுறாங்க. பார்த்துக்கோங்க, இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்ல இருக்கு மலக்குழி மரணங்கள்ல. என்ன நடந்துக்கு இருக்கு? இதை குறைக்கிறதுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்களா? தடுக்கிறதுக்கு ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்களா? மனித கழிவுகளை மனிதனே சுத்தம் செய்யக்கூடிய அந்த அவல நிலை எப்போது ஒழியும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? இதெல்லாம் இந்த கோவா லோவெஸ்ட் இருக்கக்கூடிய கோவா உத்தரகாண்டெல்லாம் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? விமான நிலையத்தில் ஹோட்டலுக்கு போய், விமான நிலையத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டீங்கன்னா அன்னபூர்ணா இருக்கு பார்த்தீங்களா, இந்த கிரீம் பன் இஷ்யூ வந்துச்சு பார்த்தீங்களா ஜிஎஸ்டி குறித்து. நிர்மலா சீதாராமன்ட்ட கோயம்புத்தூர் அன்னபூர்ணா ஓனர் வந்து சில கேள்வி கேட்டு அது ஒரு பெரிய டிபேட்டாக மாறுனுச்சுல. அப்போ ஒருத்தர் எடுத்து போட்டிருந்தாரு, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டில் அன்னபூர்ணா ஹோட்டலில் ஒரு காஃபி எவ்வளோ தெரியுமா? நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே ஒரு காஃபியுடைய ரேட்டு. நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே காஃபியை விற்றுட்டு நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் புலம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட அன்னபூர்ணா ஓனரை டேக் பண்ணி சில பேர்லாம் சமூக வலைதளத்தில் கேள்வி எழுப்பிக்கிருந்தாங்க. இப்போ விஷயம் என்னன்னா, மத்திய அரசாங்கம் உடான் யாத்ரி கஃபே அப்படிங்கிற பேரில் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய விமான நிலையங்களில் மலிவு விலை உணவகத்தை லான்ச் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் கொல்கத்தாவில் பார்த்தீங்க அப்படின்னா லான்ச் பண்ணாங்க. கொல்கத்தாவை தொடர்ந்து இப்போ சென்னை விமான நிலையத்தில் உடான் யாத்ரி கஃபே அப்படிங்கிற மத்திய அரசாங்கத்துடைய மலிவு விலை உணவகத்தை நேற்று விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் ரெட்டி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. இந்த உடான் யாத்ரி கஃபேல டீ பார்த்தீங்கன்னா பத்து ரூபா, காஃபி இருபது ரூபா, வாட்டர் பாட்டில் வந்து பத்து ரூபா, சமோசா இருபது ரூபா, வடை இருபது ரூபா, இதெல்லாம் விலைப்பட்டியலில் இந்த ரேட்டு தான் இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி காஃபி தனியாரில் இருக்கக்கூடிய விமான நிலையத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஹோட்டலில் ஒரு காஃபி நூற்றம்பது ரூபா. இந்த மத்திய அரசாங்கத்துடைய மலிவு விலை உணவகத்தில் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா. டெஃபினட்டாக இந்தியா முழுவதும் இதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். ஸோ விமான நிலையம் அப்படின்னு நான் சொன்னதுனால இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. என்னன்னா பரந்தூரில் சென்னைக்கு இரண்டாவது விமான நிலையம் இருக்குது பார்த்தீங்களா, பரந்தூரில் வரப்போதில் இந்த பரந்தூரில் விமான நிலையத்தை வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை தேர்வு செஞ்சு கொடுத்ததே மாநில அரசு தான். மாநில அரசாங்கம் தான் பரந்தூரில் அமையட்டும் அப்படின்னு எங்களை சஜஸ்ட் பண்ணாங்க, எங்ககிட்ட வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஸோ நாங்கள் அதில் வந்து அமைக்க வந்து ரெடியாக இருக்கோம். ஸோ அந்த இடத்தை தேர்வு செஞ்சு கொடுத்தது மாநில அரசு தான் அப்படின்னு சொல்லிட்டு விமான போக்குவரத்து மினிஸ்டர் இன்னைக்கு தெரிவிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? நேற்று நேற்று போட்ட வீடியோவில் ஒரு செய்தியை ஷேர் பண்ணியிருந்தேன். மதுரை மாநகராட்சியில் ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. வீடுகளில் வளர்க்கக்கூடிய பறவைகளுக்கு ஒரு கட்டணம், டேக்ஸ் மாதிரி. பறவைகளுக்கு ஒரு கட்டணம், குதிரை வளர்க்குறாங்கன்னா அதுக்கு ஒரு கட்டணம், நாய் வளர்க்குறாங்கன்னா அதுக்கு ஒரு கட்டணம், இது மாதிரி கட்டணம் வசூலிக்க மதுரை மாநகராட்சி முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட்டை நான் கொடுத்துருந்தேன். பொதுமக்கள் கூட என்ன சொன்னாங்கன்னா, இதுவா முக்கியம், தெருநாய்களுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்த என்ன ஆக்ஷன் வந்து எடுக்கிறீங்க, வெளியில போக முடியல, அவ்வளவு தெருநாய்கள் இருக்கு. வெறிநாய்க்கடியில வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே தமிழகம் முன்னிலையில் இருக்கு. அப்போ இதை குறைக்கிறதுக்கு என்ன ஆக்ஷன் வந்து கார்பரேஷன் எடுக்குது, எடுக்க போகுது அப்படின்னு பொதுமக்கள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இப்போ என்ன தெரியுமா மீமு, ரொம்ப ஃபேமஸான மீமு. இந்த பதினாறு வயது நிலை படத்தில் கமலஹாசன் ரொம்ப ஃபேமஸான ஒரு டைலாக் சொல்லுவார். எங்கள் ஆத்தா வந்து ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா, ஆனால் நாய் வளர்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் சொல்லுவார். அதை ஒரு மீமா இப்போ வெளியிட்டிருக்காங்க எதிர்கட்சிகள். எங்கள் ஆத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா, ஏன்னா ஆடு வளர்க்குறதுக்கு நூற்றம்பது ரூபா கட்டணமா, கோழி வளர்க்குறதுக்கு நூற்றம்பது ரூபா இரநூறுவா கட்டணமா, ஆனால் நாய் வளர்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா கட்டணம். அதான் எங்கள் ஆத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா, ஆனால் நாய் வளர்க்கல. ஏன் நாய் வளர்க்கல அப்படின்னா நாய் வளர்க்குறதுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா கட்டணம் விதிக்கிறாங்க விடியல் திமுக அரசு, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நாயை வளர்க்கல அப்படின்னு ஒரு மீமை பாஜக வந்து ஷேர் பண்ணுறாங்க. இந்த மீமுக்கு பின்னாடி திமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டு நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.